Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை காண இருக்கிறோம். அந்த வகையில் காலபுருஷ சக்கரத்திற்கு இரண்டாவதாக உள்ள ரிஷப ராசிக்கு உண்டான தமிழ் தமிழ் புத்தாண்டு பலன்களை காண இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி குரோதி தமிழ் வருடம் பிறக்கிறதுங்க. இந்த வருடம் பிறக்கும் பொழுதே அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் மற்றும் நீச்ச பங்க ராகு ராஜ யோகத்தோடும் பிறக்கிறது. இதனால் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கணிசமான அளவில் நன்மைகள் நடக்கப் போகிறதுங்க. உங்கள் ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் நல்ல இந்திர யோகம் உங்களுக்கு உண்டு. அதனால் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்த்த வேலை தங்கு தடையின்றி நடக்கும், வெற்றிகள் உண்டாகும். நீங்கள் பார்க்கின்ற வேலை கஷ்டமாக இருந்தாலும் அதை இஷ்டப்பட்டு கஷ்டப்பட வேண்டும் என்ற அமைப்புதான் இந்த வருடம் முழுக்க காட்டுகிறது. இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசு வேலைகள் உங்களுக்கு அமையும். அதில் எந்த அளவும் சந்தேகம் வேண்டாம். சார், நான் T N P S C group one, group two, group four போன்ற எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. இந்த வருடம் உங்களுக்கு உண்டான ஆண்டு தான். மனம் தளராமல் முயற்சி செய்யவும் உங்களுக்கு உண்டான அரசு வேலை இந்த வருடம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களின் ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் அரசியலில் வெற்றி கிடைக்கும். உங்களின் அதிகாரமிக்க நாற்காலி கனவு இந்த வருடம் நிறைவேறும். ஸோ குரோதி வருடத்தில் உங்களுடைய அரசியல் கனவும் நிறைவேறும் மற்றும் அரசு வேலை கனவும் உங்களுக்கு நிறைவேறும். அதற்கு முழு உத்தரவாதம்ங்க. உங்களின் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உபஜய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பெரிய யோகங்கள் ஏமாற்றமின்றி கிடைக்கும். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருந்தால் பணம் வந்து பல வழியில வந்து சேரும். அதை எப்படி ஒழுங்காக சேமித்து வைப்பது என்று தெரியாமல் திக்குமுக்கு ஆடி போய்வீர்கள். அதிக பணம் வர உள்ளதால் உங்களுடைய கடன் எளிதில் தீரும். வீடு கட்டுவீங்க. சொந்த வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவீங்க. ஏற்கனவே சின்ன வீட்டில் இருக்கிறவங்க அதை இடிச்சிட்டு பெரிய வீடாக கட்டுவீங்க. ஆடம்பர கார் வாங்குவீங்க. ஆடம்பரமாக கேமரா, செல்போன் போன்றவை வாங்குவீங்க. அதற்குண்டான ஒரு அதிர்ஷ்டகரமான வருடம்தான் இந்த தமிழ் புத்தாண்டு.
கடந்த ஆண்டில் பெண்களுக்கு உரிய திறமை தகுதி இருந்தும் அவர்கள் அவர்களுக்கான த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. அவை அனைத்தும் இந்த வருடம் வந்து மறைந்து அவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வேலை மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா துறையில் முயற்சி பண்ணிட்டுருங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு நல்ல வருடம்தான். உங்களுக்கு சினிமா துறையில் நீங்கள் நினைத்த துறை, அதாவது இயக்குனராக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு க இந்த வருடம் ஒரு புதிய தயாரிப்பாளர் மூலமாக நீங்கள் இயக்குனராகும் கனவு நிறைவேறும். ஷார்ட் ஃபிலிம் எடுக்க எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் ஸ்டார் ஷார்ட் ஃபிலிம்க்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். கணிதம் மற்றும் விவசாய அறிவியல் படித்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்தில் உயரிய வேலை கிடைக்கும். அதுவும் அரசு வேலை அமையும் என்பதில் ஐயம் வேண்டாம். ரிஷபராசி பெண்கள் வந்து ரிஷபராசி ஆண்களை விட அதிகமாக சம்பாதிக்கும் அமைப்பு இந்த வருடத்தில் இருக்கிறது. காரணம், கடந்த ஆண்டு ரிஷபராசி பெண்களுக்கு வாய்ப்புகள் மற்றும் வேலைகள் மறுக்கப்பட்டது. அதன் காரணமாகவே அவர்களுக்கு இந்த வருடத்தில் அதி ஆண்களை விட அதிகமாக சம்பாதிக்கும் அமைப்பும் யோகமும் உண்டாகிறது. அதற்கு இந்த குரோதி வருடமானது ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முழு நன்மையை அள்ளி தருகிறது. உங்களின் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் புதிய வேலை கிடைக்கும், பதவி உயர்வு இருக்கும், சம்பள உயர்வு இருக்கும், சொந்த தொழில் தொடங்கலாம். அதுவும் குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட தொழிலோ அல்லது போட்டோகிராஃபி சம்பந்தப்பட்ட தொழிலோ அல்லது துணி வியாபாரம் போன்ற தொழில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய லாபம் அபரிதமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடையும். இப்போது நீங்கள் ஆரம்பிக்கும் தொழிலானது உங்களது குடும்ப தொழிலாக பிற்காலத்தில் உருவெடுத்து நிற்கும். ஆகவே உங்களுக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆசை மற்றும் அதற்குண்டான வழிமுறைகள் தெரிந்திருந்தால் போதும், இந்த வருடம் உங்களுடைய தொழில் தொடங்கும் கனவு நினை நிறைவேறும். சார், என்கிட்ட தொழில் தொடங்குவதற்கு உண்டான யோசனை இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும், அதில் உள்ள அனுபவம் இருக்குது, ஆனால் முதலீடு செய்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த வருடம் பேங்க் லோன் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அல்லது குறைந்த வட்டியில் உங்கள் நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக நீங்கள் தொழில் தொடங்குவதற்கு பண உதவி கிடைக்கும். அதில் எந்த அளவிலும் உங்களுக்கு கலக்கம் வேண்டாம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு அமையும். நீங்கள் காதலித்த பெண்ணையே கரம் முடிப்பீர்கள் அல்லது காதலித்த பையனையே நீங்கள் கரம் பிடிப்பீர்கள். எனவே மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்குண்டான வேலைகளை செய்வது சிறப்பு.
திருமணம் முடிந்து ஈராண்டுக்கு மே ரெண்டு வருடம் மூன்று வருடம் ஆகிறது சார், எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் உண்டு. அதற்கு நீங்கள் கிருஷ்ண பகவானை வழிபட வேண்டும். உங்களுக்கு உண்டான புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் இருக்கிறது. மேலும் செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கையினால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, குறிப்பாக கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு போன்ற நாடுகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சார், நான் சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறேன், எனக்கு ஆன்சைட் யோகம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஎஸ் மற்றும் யூகே போன்ற நாடுகளுக்கு உங்களுக்கு ஆன்சைட் யோகம் உண்டு. ஆனால் ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு இப்போதைக்கு இல்லை, அதில் தங்க தடங்களே காட்டுகிறது. அதனால் யூஎஸ் மற்றும் யூகே போன்ற நாடுகளுக்கு உங்களுக்கு உண்டான ஆன்சைட் வாய்ப்பு இந்த வருடத்தில் அமையும். எவ்வளவுதான் சந்தோஷம் வந்தாலும் நிம்மதி குறைவாகவே இருக்குது சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். தினமும் காலையில் எழுந்து கோளறு பதிகம் விநாயகர் படத்தின் முன்பாக வைத்து கோளறு பதிகம் படி படிப்பதன் மூலமாக உங்களுடைய கவலைகள் அனைத்தும் மறைந்து நிம்மதி பிறக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும் மற்றும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். எனவே தினமும் காலை எழுந்தவுடன் விநாயகர் படத்தை வழிபட்டு அதன் பிறகு கோளறு பதிகம் வாசிப்பது மிக மிக நல்லது. சார், என்னுடைய குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கு சார், இந்த வருடம் எப்படி இருக்கும்? சார், குடும்பம்னா சண்டை வரத்தான் செய்யும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் தினமும் சண்டை வருகிறது என்று சொன்னால் அது கிரகங்களின் கோளாறே. ஆனால் இந்த வருடத்தில் குடும்பத்தில் அமைதியே நிலவும் என்ற கிரகங்களின் அமைப்பு இருப்பதனால் இந்த வருடம் அந்த அளவிற்கு சண்டை சச்சரவுகள் இருக்காது. இருப்பினும் ஆண்கள் அவர்களின் வாயை அடக்கி மனைவி சொல் பேச்சே மந்திரம் என்று கேட்டு அவர்கள் சொல்படி நடப்பது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு மிக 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 சிறப்பாக அமையும். இந்த வருடம் சார் நாங்கள் வீடு மாறலான் இருக்கோம், வாடகை வீட்டில் இருக்கோம், இன்னொரு வீடு மா மாறலான் இருக்கோம், அது எப்படி சார் அமையுமா சார், நல்ல வீடு அமையுமா, குறைந்த வாடகைக்கு அமையுமா, அக்கம் பத்த பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் நல்லபடியாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் வீடு மாற்றியே தீர வேண்டும். அப்படி மாற்றியே தீரும் பொழுது உங்களுக்கு உண்டான பண வரவு அதிகமாக இருக்கும் மற்றும் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக கிடைக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு கொள்ள விரும்புகிறேன். சார், நான் ஏற்கனவே நானும் என் ஒய்ஃபை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், டிவோர்ஸ் அப்ளை பண்ணலான் இருக்கோம், நாங்கள் இந்த டைம் சேருவோமா இல்லை டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் வாங்கிட்டு வேறு கல்யாணம் பார்க்கலாமா என்று கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக கணவன் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். டிவோர்ஸ் என்ற பேச்சுக்கே இந்த வருடம் இடமில்லை என்ற ஒரு காரணத்தினால் உங்களுக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடைக்காது. ஆகவே பிரிந்த கணவன் மனைவி தங்களுக்குள்ளாரவே ஒன் மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக வாழ பாருங்கள்.
சார், என்னோடய பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், இந்த வருடம் அவனுக்கு டென்த் எழுதுறான், டுவெல்த் எக்ஸாம் எழுதுறான், நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறான், அவன் எப்படி சார் இருப்பான், பாஸ் ஆவானா அப்படின்னு கேட்குற தாய்மார்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய மகனோ மகளோ இந்த வருடத்தில் நல்லா படித்து நல்ல அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய யோகம்தான் காட்டுகிறது. நீட் எக்ஸாம் எழுதுகிறவர்களுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கிறதா செய்கிறது. அதற்காக செவ்வாய்க்கிழமைகளில் வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீட் எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. சார், நாங்கள் யூஎஸில் இருந்துகிட்ருக்கோம், க்ரீன் கார்டு கிடைக்கவே இல்லை சார், இந்த வருடம் கிடைக்கும்னா வருடத்தின் பிற்பகுதியில் கிடைக்கும், முதல் ஆறு மாதத்தில் கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் வருடத்தின் பிற்பகுதியில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக க்ரீன் கார்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சார், எனக்கு வந்து திருமணம் நடந்துருச்சு, குழந்தை பேரும் கிடச்சிருக்கு, ஆனால் திருமண வாழ்க்கையில் வந்து நிம்மதியே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அவங்களுடைய திருமண வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர் வகையில் தொந்தரவு ஏற்பட்டாலும், மனைவியின் வ உறவின் உறவினர்கள் வழியில் தொந்தரவு ஏற்பட்டாலும், நீங்கள் ஆண்களாகிய நீங்கள் சற்று அனுசரித்து போவதன் மூலம் இந்த வருடத்தில் ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்த வருடத்தில் ரிஷபராசிக்காரர்கள் யாரையும் நம்பி ஜாமீன் போடக்கூடாது. அப்படி ஜாமீன் போட்டிங்கன்னா கடன் வாங்கினவன் அவன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவான். உங்களில் தான் கடன்காரன் கடன் கொடுத்தவன் உங்களை தான் வந்து கேட்டு நிற்பாங்க. அதனால் ஜாமீன் யாருக்கும் போடாதீர்கள். ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜென்ம ராசிக்கு குரு வருவதால் உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் மிக மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். கூடா நட்பு கேடா கேடு விளைவிக்கும் என்ற பழமொழியின் காரணமாக அந்நியர்களிடம் புதிதாக வரும் நட்புகளை தொடர வேண்டாம் என்று நான் இந்த நேரத்திலே பதிவு கொள்ள பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். உடற்பயிற்சி செய்வது மிக மிக அவசியமாக உண்டாகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த இந்த முறை சுவாச கோளாறுகள் வந்து நீங்கும். அதற்காக எனவே அதற்குண்டான மருத்துவத்தை முன்கூட்டியே மருத்துவரை அணுகி எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. மேலும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், வெள்ளிக்கிழமையில் காமாட்சி மற்றும் மீனாட்சி அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு உண்டான வெற்றி வாய்ப்பை மேலும் அதிகரிக்க இந்த வருடத்தில் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.